ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Kalpana Tamil பிளாக்குங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் இருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. நாம் வீட்லேயே வழிபடுறது தான் சொல்லிட்டு இருக்கோம். சின்ன சின்ன வழிபாடு தான் எல்லாரும் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான், சரிங்களா? வந்து எல்லாம் எளிய முறையிலேயே செஞ்சுக்கோங்க. ஆனால் வந்து அதை செய்யறதுக்கு முன்னால் ஏன் செய்யணும், அதனால என்ன பெனிஃபிட்டு, பயன்கள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போதானே உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேறி ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி பெரிய இடத்துக்குலாம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. இல்லைன்னா சத்யநாராயண பூஜையில ஈவினிங் தான் நடக்கும், அதுல கலந்துக்குவாங்க. அவங்களே வீட்டுல விரதம் இருந்து கும்பிடுறது உண்டுங்க. பௌர்ணமி அன்னைக்கு கலசம் வச்சு கும்பிடுறவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லாம நீங்க வந்து மனதார அம்பிகையை கும்பிட்டாவே போதுங்க. கூப்பிட்ட குரலுக்கு அம்பிகை என்னைக்குங்க ஓடி வராம இருப்பாங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அதனால வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து மனதார அம்பிகை வழிபடுங்க. அதுக்கு முன்னால நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. இப்ப பௌர்ணமி அன்னைக்கு வந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம் ஆகியோரை மனமுருகி வேண்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம செய்த கர்ம வினைகள் அனைத்தும் நீங்க புண்ணிய கணக்கு வந்து அதிகமாகும்னு புராணங்கள்லாம் கூறப்படுது. அத்துடன் அன்றைய நாள்ல வந்து நம்மளோட பெரியவங்க முன்னோர்கள் இருப்பாங்களே, அவங்கள நினைச்சு வணங்குவதும் சிறப்பாகுங்க. இதனாலதான் பௌர்ணமி பூஜையை வந்து செய்தல் அளவுக்கு அதிகமா நன்மைகள்லாம் இருக்கும், சரிங்களா? சந்திரன் தான் அனைத்து கலைகளுக்கும் வந்து காரணகர்த்தா இல்லையா? ஆனா அதுல வந்து அன்னைக்குதான் நாங்க அவர் பிரகாசமா இருக்காரு. அதனால வந்து பராசக்தி தேவியையும் சத்யநாராயணரையும் பூஜை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மாதந்தோறும் அம்பிகை கும்பிட்ட பலன் கிடைக்கும், சரிங்களா? மாதந்தோறும் வந்து பௌர்ணமி தினத்தன்று சந்திரன் உதயமாகும் நேரத்தில் வந்து பௌர்ணமி பூஜை செய்வதுதான் சிறந்ததா. ஈவினிங்ல தான் கும்பிடுவாங்க. நம்ம அதனால காலையிலயும் நைவேத்தியம் வச்சுட்டு விளக்கு போட்டு கும்பிடுறது உண்டு. இப்ப பௌர்ணமி பூஜை செய்யறதுனால, அதாவது சத்யநாராயணனுக்கு நம்ம பூஜை செய்யறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கணும், திருமணம், வீடு, மனை, திருவிழா போன்ற எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்குங்க. அப்புறம் மேலும் வந்து புத்திர பாக்கியம், பட்டம், பதவி, புகழ், செல்வம், அதிகாரம், அந்தஸ்து போன்ற அனைத்துமே கிடைக்குங்க. அதனாலதாங்க பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜையை போன்று திருவண்ணாமலையில போய் அண்ணாமலையாரையும் வழிபடுவது அன்னை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுறதுனால அன்னைக்கு வந்து கிரிவலத்துக்கு எத்தனை பேர் போறாங்க பாத்தீங்களா? நாம கிரிவலம் போக முடியலன்னா பரவாயில்ல, வீட்டுல இருந்து கும்பிட்டுக்கலாம், சரிங்களா?
இப்ப பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்று ஊனமுற்றோர் ஏழைகளுக்கு வந்து உணவு, ஆடைகள் போன்றவற்றை தானம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்துல எப்போதும் உணவுக்கு பஞ்சம் இருக்காதுங்க அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்களா? பௌர்ணமி நாள்ல செய்யப்படுற தான தர்மங்களால் 7 தலைமுறையினரும் வளமாக வாழ்வாங்கன்னு கூறப்படுதுங்க. அப்போ நம்ம மிஸ் பண்ணலாங்களா? அன்னைக்கு நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு 4-5 பேத்துக்காச்சும் ஒரு சாப்பாடு நம்ம கையால செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு 20 ரூபாய்க்கு பட்டாசத்தை வாங்கி நம்ம கொடுத்துட்டு போகலாம் இல்லைங்களா? அவங்களும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி. சரிங்களா? வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குங்க. அரசு மற்றும் தனியார் வேலையில் இருப்பவர்களுக்கும் பதவியில உயர்வு வேணும்னா நீங்க வந்து இந்த பூஜையை செஞ்சு விரதம் இருந்து நீங்க வழிபட்டீங்கன்னா உயர்வு கிடைக்குங்க. அப்புறம் வந்து திருமண தடை வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அது இல்லாம எல்லாத்துலயும் தடை இருக்கவங்களும் இந்த வந்து வழிபாடு செய்யணும். பௌர்ணமி அன்னைக்கு மனசார அம்பிகை வழிபடுங்க பாருங்க, அனைத்து தடைகளும் நீங்க பெறுவீங்க. அப்புறம் மன நிம்மதி, மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாமே போதுங்களே. மன நிம்மதி, மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம் இருந்தாவே நம்ம வந்து சுபிக்ஷமா இருக்கும் தானேங்க அர்த்தம். சரிங்களா? அதனால பௌர்ணமி நாள்ல வந்து செய்யப்படுற தான தர்மம் வந்து 7 தலைமுறையை காக்கும் பொழுது நம்ம வந்து அம்பிகை வழிபட்டுட்டு ஒரு 4 பேர்த்து சாப்பாடு வாங்கி தர்றது தான் நல்லதுங்க. எப்படி வழிபாடு செய்யறதுன்னா, சில வீட்டுல வந்து கலசம் வச்சு அம்பிகையை வந்து வரவேற்று அந்த கலசத்தை வந்து வச்சுட்டு கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடும்போது அதை அடுத்த மாசம் வரைக்கும் வச்சிருப்பாங்க. நம்ம வந்து அதுவும் வேண்டாம். இல்லை நீங்க வந்து சந்திரன் வந்து வர நேரத்துக்கு வந்து வெளியில வந்து ஒரு விளக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த இடத்துல அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வழிபடுங்க. உங்க மனசார உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. சரிங்களா? வீட்டுல வந்து அம்பிகைக்கு வந்து தாமரைப்பூ கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப அன்னைக்கு விசேஷங்க. அதே போல வந்து என்னென்ன வச்சு படைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம், பால், பொங்கல், பால் பாயாசம் இதெல்லாம் வச்சு பூஜை செய்யலாங்க. நீங்க சிம்பிளா உங்களால என்ன முடியுமோ செய்யுங்களேன். பாசி பயிர் கஞ்சி வச்சீங்கன்னா கூட போதும். இல்லைன்னா பால் பாயாசம் வந்து வச்சுக்கோங்க. பால் பாயாசத்தை பத்தி நான் போட்டிருப்பேன் ஒரு பதிவுல, அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இவ்வளவு நன்மை வாய்ந்த பௌர்ணமியை நம்ம பூஜையை வந்து விட்டுறக்கூடாதுங்க. சரிங்களா? சுண்டல், தயிர் சாதம், பழங்கள் இது கூட வைக்கலாம். மாலையில பூஜை அறையில விளக்கேற்றி விட்டு வாசல்ல 2 அகல் விளக்கேற்றிட்டு குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்குங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாம் கூட்டு பிரார்த்தனை செய்வதன் மூலமாக வீட்டில் வந்து சுபிட்சம் வந்து அதிகரிக்குங்க. சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி தான். எல்லோருக்குமே பௌர்ணமி நாள்ல வந்து அதிக அளவுல மனமாற்றத்தை தரும் அப்படின்றதுதான் உண்மைங்க. அதனாலதான் மலை கோயில்கள்ல வந்து கிரிவலம் வந்து வழிபடுறாங்க. சரிங்களா? எத்தனை பேர் வழிபடுறாங்க, அதை கண்கூட பாக்குறோம் இல்லையா? சரி, நம்ம வந்து போக முடியல அப்படின்னா பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்றுட்டு வாங்க. அப்படியும் போக முடியலையா வீட்லயே கும்பிடுங்க போதும். உடல் அளவிலும் மனதளவிலும் மாற்றம் நிகழும். இந்த வேலையில வந்து தெய்வ வழிபாடு செஞ்சு நமது எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்று செம்மையாகவும் தூய்மையாகவும் வச்சுக்கிட்டோம்னா துவங்கும் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையுங்க. இது எல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றது உங்களுக்கே தெரியும். எத்தனை பேர் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து பௌர்ணமிகளை அம்பிகை வழிபாடு செய்யுங்க. ஈவினிங் வந்து முடிஞ்ச உங்க ஈவினிங் வரைக்கும் விரதம் இருந்து சத்யநாராயண பூஜை செய்யுங்க. எல்லாரும் அம்பிகை வழிபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேங்க.